ஐஷா, எப்போ பார்த்தாலும் வெளியிலேயே விளாண்டுக்கிட்டு இருக்க. வா உள்ள வா. வெளியில என்ன வெயில விளாண்டுக்கிட்டு இருக்க? சூடு பிடிச்சிச்சுன்னா என்ன செய்வேன்? வீட்டுக்குள்ள வச்சு விளாடலாம்ல, அவ்வளோ இடம் இருக்குல்ல. வெளியில எப்போ பார்த்தாலும் இங்கேயே உட்காந்துருக்க. அம்மா தான் கூட்டு வர சொன்னாங்க, வா போலாம்.
அத்தை, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன். அத்தை, உங்க பின்னாடி ஏதோ தீப்பெட்டி பாக்ஸ் இருக்கு பாருங்க.
தீப்பெட்டி பாக்ஸா? ஆமா இங்க இருக்கு. அண்ணி இப்பயும் தீப்பெட்டி அந்த கேட்டாங்க, மறந்து இங்க வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இரு, இதுக்குள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏ ஐஷா, இதுக்குள்ள என்னமோ செயின் இருக்கு ஐஷா, தீப்பெட்டி இல்லை. இங்க பாரு, டாலர் சூப்பரா இருக்கு, பட்டர்ஃப்ளை. என் ட்ரெஸ்க்கு மேட்சிங்காகவும் இருக்கு. ஆனால் இது கீழே இருக்கிறது யாருன்னு தெரியல, யாராவது மிஸ் பண்ணியிருப்பாங்களோ. வா உள்ள வா ஐஷா, நம்ம அண்ணிட்ட போய் கேட்கலாம். ஆனால் இது யாருன்னு தெரியலையே. சரி வா உள்ள போகலாம்.
ஓகே அத்தை, அம்மாட்ட கேட்கலாம், நானும் வாரேன்.
அண்ணி அண்ணி, நீங்க சொன்ன மாதிரி ஐஷாவை கூப்பிட்டு வந்துட்டேன் அண்ணி.
கூப்பிட்டு வந்துட்டியா ஜெஸ்ஸி? வாராளா இல்லையாமா அவ?
அண்ணி கூப்பிட்டுருக்கேன், வாரா. அண்ணி, நம்ம வீட்டு சைடில் பூச்செடி இருக்குல்ல, அங்கனக்குள்ள இந்த தீப்பெட்டி பாக்ஸ் கிடச்சிச்சு அண்ணி. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா செயின் இருக்கா அண்ணி. யாரோ மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நீ செய்யலாம்? பட் சூப்பராக இருக்கா அண்ணி இந்த கலரும் சாமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் யாரும் இது நம்ம எப்படி அண்ணி யூஸ் பண்ண முடியும்? மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்க தேடி வருவாங்களா நீ?
அம்மா கூப்பிட்டீங்களாமா? அத்தை, அந்த செயினை சொன்னீங்களா? அம்மா, அத்தைக்கு இந்த செயின் கிடைச்சிச்சு. அவங்க ட்ரெஸ்ஸுக்கும் இருக்கும், செம்ம சூட்டா இருக்கும்ல. அத்தை, நீங்களே வச்சுக்கோங்க. நீங்களும் நானும் மாத்தி மாத்தி போட்டுக்கலாம் அத்தை. யாரோ மிஸ் பண்ணாலும் நீயும் உங்க அத்தையும் மாத்தி மாத்தி போட்டுக்க போறீங்க என்ன? அம்மா தூக்கமா வருது, நான் தூங்குறேன்.
அண்ணி நானும் போய் தூங்குறேன்.
போய் தூங்குங்க போங்க.
பவித்ரா, பவித்ரா, எந்த ஆளே காணோம். பவித்ரா, ஓ இங்க இருக்கியா? என்ன சீரியல் பாக்குறியா? சரி, என்ன ஜெஸி ஐஷா தூங்கிட்டாங்க போல.
ஆமாங்க, நீங்க என்ன இவ்வளவு லேட்டா வரீங்க? நானு ஐஷா ஜெஸ்ஸி எல்லாம் சாப்பிட்டே தூங்கிட்டோம். அதான் நான் உங்களுக்காக தான் தூங்காம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துட்டேன் பவித்ரா.
போன் போட்டா சொல்லிருக்கலாம்ல. வாங்க படுக்கலாங்க.
விடுங்க விடுங்க, ஏய் விடுங்க. தப்பா கனவா கீழே விழுந்துட்டேனே. சரி போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து படுக்கலாமா? அப்பா, நான் கூட கனவு நிஜம்னு நினச்சி பயந்துட்டேன். அண்ணெல்லாம் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து படுத்துருச்சு போலயே. சரி எப்பா மணி 12ஆ? ஆஹா 2 மணியா? 12 மணின்னு நினச்சேன், 2 மணி போல. தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துடணும். தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துடலாம்.
பவித்ரா, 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 எந்திரிமா.
என்னங்க, என்னாச்சு? காலையில வேகமா எழுந்திரிச்சிட்டீங்க, ஆஃபீஸ்க்கு போகணுமா? என்னையும் எழுப்பி தான் உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருப்பேன்லாங்க.
இல்ல பவித்ரா, நீ ரெஸ்ட் எடுன்னு, நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன், பேக் எடுத்துக்கிறேன்னு. சரி, நான் போயிட்டு வரேன். ஐஷாத்தையும் ஜெசித்தையும் சொல்லிடு.
சரிங்க, நான் சொல்லிடுறேங்க. நம்ம போய் ஃபேஸ் வாஷும் பண்ணிட்டு வந்து சமைக்க ஆரம்பிப்போம். இன்னைக்கு சமையல் என்ன பண்ணலாம்? நைட்டு கொண்டக்கடலை ஊற சொன்னதே மறந்துட்டேன். கொண்டக்கடலை குழம்பு வச்சுட்டு சோறு வச்சிடலாம்.
அப்பா, என்னது இது? ரொம்ப நாள் கழிச்சு நல்லா தூங்குன மாதிரி இருக்கு. உடம்பெல்லாம் அம்மா வலிக்குதே. அப்பா, சரி போய் ப்ரஷ் பண்ணிட்டு வரலாம். அண்ணி எந்திரிச்சிட்டிங்களா? சரி நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன் அண்ணி, காஃபி போட்டு வைங்க.
ஜெசி, என்னது இது? இந்த செயின் எதுக்கு நீ போட்டிருக்க? அந்த செயினை முதல்ல கலத்து.
என்னது அது? என்ன நீ கத்துறீங்க? என்ன அண்ணி, இந்த செயின் எப்படி என்கிட்ட வந்துச்சு? நைட்டு நான் தண்ணி குடிக்க எந்திரிச்சப்ப கூட சோஃபால தான் இருந்துச்சு. இப்போ எப்படி என்கிட்ட? அண்ணி எனக்கு ஒன்றுமே புரியல.
ஜெசி, ஏன் நீ வேற?
அண்ணி நான் சத்தியமா அண்ணி நான் போடவே இல்லை என்ன செயினை. எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியல அண்ணி.
சரி ஜெசி, அந்த செயினை நீ முதல்ல கலத்து.
அண்ணி ஏதாவது ஐடியா ஏதாவது பண்ண போறீங்களா? சரி நான் அந்த செயினை கலத்துறேன் அண்ணி. நீ சத்தம் போட வேணாம், ஐஷா பயந்துட போறா. அண்ணி இந்த செயின் எப்படி வந்துச்சுன்னே தெரியல அண்ணி. நைட்டு தண்ணி குடிக்காம ஒரு கூட இந்த செயின் பெட்டில் தான் அண்ணி இருந்துச்சு. இப்போ எப்படி என் கழுத்தில் வந்துச்சுன்னே தெரியல அண்ணி, பயமாக இருக்குது.
இரு ஜெசி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. முதல்ல செயினை கலத்து. இந்த செயின் எப்படி வந்துச்சுன்னு நம்ம ஈஸியாக இப்போ கண்டுபிடிச்சிடலாம். செயினை கூட அந்த பாக்ஸ் இங்கே தானே இருக்கு. இந்த பாக்ஸ்குள்ளேயே இந்த செயினை வச்சு எங்கேருந்து எடுத்து அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். சரி, நான் வெளியிலே வச்சுட்டு வந்துட்டேன், இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன?
சரி அண்ணி, நான் கொஞ்ச நேரம் உட்காந்து போய் டிவி பார்க்குறேன் அண்ணி, போர் அடிக்கி.
கிளம்பு வேலையை பார்க்கலாம்.
அண்ணி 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 இங்கே வாங்க.
ஏன் ஜெசி இப்படி கத்திக்கிட்டே ஓடி வர? என்ன ஜெசி ஆச்சு?
பாருங்க, நீங்கள் வெளியில் வச்சுட்டு வந்த பாக்ஸ் இப்போ சேர் மேலே இங்கே இருக்கா அண்ணி. நீங்களும் வெளில போகல, நானும் வெளில போகல, அப்புறம் எப்படி இது வந்திருக்கோம்?
இரு ஜெசி, செக் பண்ணி பார்க்கலாம் முதல்ல, டென்ஷன் ஆக வேண்டாம். அதே பாக்ஸ்லாம் உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போட்டு நம்ம சொல்லலாம், இல்லை வேறு பாக்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஜெசி, உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போட்டேன், ஒரு 5 மினிட்ஸில் வரேன்னாங்க. என்ன, நான் போய் வேலையை போய் பார்க்குறேன்.
இல்லை அங்கே இல்லை.
ஏய் ஜெசி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் எப்படி இருக்க?
உனக்கு ஒன்றும் ஆகலைல? இது வாரேன்.
ஜெஸ்ஸி, நீ ஓகேவா?
ஜெஸ்ஸி.